தான் இதுவரைக்கும் செஞ்சது தப்புன்னு உணர்ந்து ஒத்துக்கிட்டு அதை சரி செஞ்சுக்கிற மனசு எல்லாருக்கும் வந்துடாது. அப்படி தாங்கள் செஞ்சுட்டு வந்த Junk food உணவு தொழில் தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த உணவகத்தை மூடிட்டு பெரும் மனமாற்றத்தோட Chennai Puzhuthivakkam மெயின் ரோட்ல தமிழ் சுவைங்கிற பாரம்பரிய மாலை நேர சிற்றுண்டியகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க திரு சித்தார்த்தும் அவரது தாய் திருமதி ஜெயந்தியும். செக்கு கடலை எண்ணெயில செய்யற பலகாரங்கள், பாரம்பரிய அரிசி தின்பண்டங்கள்னு மாற்றத்துக்கான விதையை ரொம்ப ஆரோக்கியமா விதைச்சிருக்காங்க.
வந்து ஏற்கனவே வந்து சாண்ட்விச், பர்கர் அந்த மாதிரி கடைகள் தான் வச்சுருந்தோம். அது வந்து நம்மளுக்கே ஒவ்வாமையாக இருக்கும்போது கஸ்டமருக்கு கொடுக்குற மனசு இல்லாமல் தான் அந்த கடையை க்ளோஸ் பண்ணேன்.
தப்புன்னெலாம் யாரும் சொல்ல, நாங்களே எங்களுக்கு ஒரு நாள் சாப்பிட்டா ஒரு ஒரு டைமு செட் ஆக மாட்டேங்குது, உடம்பு சொல்லியிருக்கு. அதனால் மனசு வந்து வேண்டான்னு சொல்லிடுச்சு.
எதனால அந்த மனமாற்றம் வந்தது, ஏன் 10 வருஷமா உங்களுக்கு வராத மனமாற்றம் ஏன் இப்போ வந்ததுன்னா, கில்ட் ஃபீலிங் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியாவில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக உடம்புக்கு நல்லா இது கொடுக்கக்கூடிய எந்த ஸ்நாக் ஐட்டம் எங்கேயுமே இல்லை. இந்த பணியாரம் என்ன நீங்கள் வந்து மற்ற கடைக்கு இங்கே வித்தியாசம்னா, மற்ற கடையில் அரிசி போட்ட பணியாரம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியாக இருக்கட்டும், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி மில்லட்ஸ் பேஸ்ட் வந்து கொடுக்குறாங்க.
மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டு யானம், அந்த 7 அரிசியில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பணியாரம். அதுலேயே வந்து ஸ்வீட் இருக்குது, அதாவது இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது. கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறோம், செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறோம் அந்த பணியாரத்துக்கு. மலர் தேநீர் பொறுத்த வரைக்கும் வந்து 3 ஐட்டம் நம்ம பண்ணுறோம். செம்பருத்தி, ஆவாரம் பூ, சங்குப்பூ. அது எல்லாமே பவுட்ரு ஃபார்மில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து தினமும் சோர்ஸ் பண்ணி ஃப்ரெஷ் பூவாக பண்ணி கொடுக்குறோம். அது பியூரஸ்ட்டு ஃபார்மில் நல்ல தேன் போட்டு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறோம்.
எஸ்பெஷலி அந்த avarampoo tea வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ஏதாவது வித்தியாசமாக நேச்சுரலாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணலாம்.
இது வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயும் பண்ணுறோம். எக்ஸஸாக வேணுன்ற போது வெளியேயும் சோர்ஸ் பண்ணிக்கிறோம், பக்கத்தில் இல்லை மார்க்கெட்டில் எங்கே இருந்தாலும் சோர்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம ஃப்ரெஷ் பூன்ற போது பொடி பண்ணாமல் ஃப்ரெஷ் பூன்னு பண்ணும்போது நம்மளோட வந்து அந்த ஹெல்த் பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம கேட்டோன்னே அந்த சுடு நீரில் தான் பண்ணுறோம். பால் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. சுடு நீரில் வந்து அந்த பூவை போட்டு கொஞ்சோண்டு தேன், அப்புறமேட்டு வந்து ஒரு சொட்டு லெமன், எலுமிச்சப்பழம் இது யூஸ் பண்ணுறோம். அதனால வந்து நீங்கள் பூவை எப்படி குடிக்கிறதுன்னு நினைக்காதீங்க. ஒரு வாட்டி குடிச்சு பார்த்தா அடுத்த வாட்டி குடிப்பீங்க.
அதுக்கு அடுத்து வந்து valaipoo vadai பண்ணுறோம். அது வந்து செக்கு கடலெண்ணெயில் பண்ணுறோம். பாம் ஆயிலோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ அந்த மாதிரி வந்து பண்ணாமல் செக்கு கடலெண்ணெயில் பண்ணுறோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் keerai vadai போடுறோம்.
செகண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து எல்லாமே நம்ம சொன்னப்புறம் தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏதாவது சூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்றவங்க மாதிரி இருந்தது எடுத்துருந்து ஒரு அழகாக பார்க்க மற்ற கடையெல்லாம் பிளாஸ்டிக் கப்பில் கொடுப்பாங்க. அப்படி கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணெதிரே செஞ்சு லைவாக அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இவங்கள மாதிரி ஆட்கள் நம்ம என்கரேஜ் பண்ணோன்னா தெருவுக்கு தெரு நம்ம திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸும் மயனீஸும் பர்கர்ஸும் பீஸாஸும் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இது என்கரேஜ் பண்ணுங்கள்.
இப்போ வந்து அதே மாதிரி நம்ம பேக் பண்ணுற ஐட்டமும் வந்து மந்தார இலை பண்ணுறோம். அதே மாதிரி வந்து சூப் வந்து சில்வர் பவுலில் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து ஜீரோ பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறோம். எதுலேயுமே ஒரு பிளாஸ்டிக் டம்ளரோ சூப் பவுலோ ஸ்பூனோ எதுவுமே யூஸ் பண்ணல, சில்வர் பவுலில் யூஸ் பண்ணுறோம்.
இப்போ ஜென்ரலாக வெளியே வந்து சாப்பிட்ணும் அப்படின்னாலே எனக்கு நிறைய கிடைக்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்ஸும் Junk ஃபுட்ஸும் தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இந்த மாதிரி வீட்டில் செய்கிற மாதிரியான பொருட்கள், ரொம்ப ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுற பொருள் வந்து எங்கேயும் எனக்கு ஸ்நாக்ஸாக கிடைக்கிறதில்ல. Maybe some places give it house ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஸ்டைலெல்லாம் இருக்குது. பட் ஒரு ஸ்நாக்காக நான் ஈவினிங்கில் வெளியே வந்தேன், ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு ஆக்சசபிளான ஒரு பிளேஸில் இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நவதானிய சுண்டல் பண்ணுறோம். நவதானிய சுண்டல் வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஒரு இதுவையும் தனித்தனியாக 9 ஐட்டம் தனித்தனியாக ஊற வைக்கணும், தனித்தனியாக வேக வைக்கணும்.
ஏன்னா பைத்தம்பருப்புலாம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆனாலும் குழஞ்சிரும். அதனால எல்லாமே தனித்தனியாக 9 பாத்திரத்தில் ஊற போட்டு அதை காலையில் எடுத்து தனியாக மறுபடியும் எல்லாத்தையும் தனியாக வேக வச்சு அப்புறம் தான் கொட்டி நம்ம வந்து தாளிப்பு கொடுக்குறோம். ஏன்னா வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு சீக்கிரமாக ஒன்று வெந்துடும். காராமணிலாம் சீக்கிரம் வெந்துடும், பட்டாணி சீக்கிரம் வேகாது. அதனால் தனித்தனியாக தான் எல்லாமே பண்ணுறோம். டைமிங் எடுத்து பண்ணுறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லதாக கொடுத்து நல்ல பேர் எடுக்கணும், மக்களுக்கு நல்லதாகவும் கொடுக்கணும், நம்மளும் கொஞ்சம் மன நிறைவோடு இருக்கணும்னு தான் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறோம். எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
சூப் வகைகள் இருக்குது. முடக்கத்தான், பிரண்டை, தூதுவளை, வல்லாரை, முடவாட்டுக்கால் அந்த மாதிரி. அதில் வந்து no maida, no cornflour, only rasam. நம்ம சூப்புன்னு சொல்கிறதோட ரசம்னு சொல்கிறோம். எதுக்காகனா எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் ரசம் மாதிரியே இருக்கும். நம்ம சாப்பிட்றதே நல்லதுக்கு தான். அதுலேயும் மைதா அதுலேயும் கார்ன்ஃப்ளவர் போடாமல் அது வந்து பியூரஸ்ட் ஃபார்மில் கொடுக்கணுன்ட்டு அப்பயே ப்ரிப்பேர் பண்ணி கேட்டால் ஒரு சூப் கேட்டால் ஒரு சூப் ப்ரிப்பேர் பண்ணுவோம். சரி, ப்ரிப்பேர் பண்ணி காலையில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அதோட குணம் கம்மியாயிடும். அதனால ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். வந்து ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பணியாரம் வந்து 30 ரூபாய், சூப் வந்து 30 ரூபாய், முடவாட்டுக்கால் சூப் மட்டும் 40 ரூபா, ஆவாரம் பூ 15 ரூபா, valaipoo vadai 15 ரூபா, செக்கு கடலெண்ணெயில் போடுறோம். அதே மாதிரி வந்து keerai vadai இருக்குது. நவதானிய சுண்டல் 30 ரூபா. அதிகபட்ச விலையே நம்மளோடதுல 40 ருபீஸ் தான். அது மாதிரி ஒரு 30 ரூபா 40 ரூபாய்க்கு ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிட்றாங்க கஸ்டமர். அதோட உள்ளே இருக்க அடக்க விலையே 5 ரூபா தான். ஆனால் வந்து ஒரு பணியாரம் நம்ம 2 சட்னி வச்சு கடலெண்ணெயில் பண்ணி எல்லாமே பண்ணும் போதும் அது வந்து ஒரு 30 ரூபாய்க்கு ஒர்த் இல்லாத மாதிரி நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. வந்து கஸ்டமர் வந்து இந்த மாதிரி இங்கே இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் வரணும் இல்லை, நீங்கள் வீட்டில் சாப்பிட்லாம், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் தேடி போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபுட் is a investment. என்னோட கருத்துன்றது ஃபுட் is a investment. நீங்கள் ஒரு முதலீடு பண்ணுறீங்க, உங்கள் வயிற்றுக்கு எந்த இதுவுமே பண்ணாமல் கெடுதல் பண்ணாமல் முதலீடு பண்ணுறீங்க. இப்போ நான் இதெல்லாம் சாப்பிட்டா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டீங்க, இல்லை உங்களுக்கு நோயே வராதுன்னு நான் சொல்லலை. நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு இவ்வளோ நோயை கொண்டு வர்றதுக்கு நல்லதை சாப்பிட்டீங்கன்னா நோயே வந்தாலும் அதை தாங்க குடிக்கிற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நான் ஜங்க் ஃபுட்டோ இல்லை இந்த பீஸா பர்கர் அதெல்லாம் பண்ணும்போது 50 to 100% 120% வரைக்கும் வந்து அதில் வந்து லாபம். அதுவும் இல்லாமல் அதில் எதுவுமே வேஸ்டேஜே கிடையாது. நம்ம அந்த இண்டஸ்ட்ரீஸுக்குள்ளே இருந்ததால் நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த தொழில் பண்ணுறவங்கள வந்து நம்ம இது பண்ணணுன்றதுக்காக நம்ம அதை பற்றி பேசலை. எதுவுமே ஜீரோ வேஸ்டேஜ் அந்த பொருள். இப்போ ஒரு ஐஸ்கிரீம்னா அது கூட வேலிடிட்டி வந்து 1 இயர். அதே மாதிரி ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால் அதோட வேலிடிட்டி 6 months. எந்த வேஸ்டேஜும் இருக்காது.
அது வந்து எல்லாமே ரெடிமேட் ஃபுட்டு, எல்லாமே ரெடிமேடாக வரும். நாங்கள் வந்து அதை கலக்கி கொடுப்போம் அவங்கக்கிட்ட, அவ்வளோதான் பண்ணுவோம். ஆனால் இது அப்படி இல்லை, நைட்டு ஊற வச்சு காலையில் எழுந்து அரைச்சி எல்லாம் நம்ம கையாலே எல்லாமே பண்ணுறோம் நம்ம. அதுதான் சந்தோஷமாக இருக்குது.
இதில் வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகம். அதே மாதிரி வந்து அன்னன்னைக்கு உள்ள சாமானை அன்னன்னைக்கு காலி பண்ணிட்டு எம்டியாக தான் வீட்டுக்கு போகணும். அப்படி வேஸ்டேஜ் இருந்தால் அது பக்கத்தில் யாருன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கப்படுது. ஜஸ்ட் லைக் that வந்து ஒரு யங் ஃபுட்டுன்னு நான் ஆரம்பிக்கும் போது எந்த யாரையுமே ரிசர்ச் பண்ணல, எதுவுமே பண்ணலை. அதுக்கான கடைகளுக்கு போகணும், அழகாக கொடுத்தாங்க மெனு, அதுலேருந்து அழகாக சூஸ் பண்ணோம், எடுத்துகிட்டு வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு முடிஞ்சு போச்சு. ஐஸ்கிரீம்னா ஸ்கூப் பண்ணி கொடுத்துட்டு. இந்த தமிழ்ச்சுவை பாரம்பரிய சிற்றுண்டி ஆரம்பிக்கும் போது நம்ம ரிசர்ச் பண்ணாமல் உள்ளே போயிடக்கூடாது அப்படின்ட்டு ரிசர்ச் பண்ணோம். இப்போ நவதானிய சுண்டல்னா நவதானிய சுண்டல் யார் பண்ணுறா, அவங்க எப்படி பண்ணுறாங்க எல்லாத்தையும் போய் நேரில் பார்த்தோம். நவதானிய சுண்டல் வந்து வேளச்சேரியில் ஒரு சார் விற்கிறாரு, அவரை போய் பார்த்தோம், எல்லாமே கற்றுக்கிட்டோம். கமர்கட் சீனிவாசன் சார் இருக்கார், அவரை போய் பார்த்தோம். அந்த மாதிரி இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்கள பார்த்து அவங்களோட நாலேஜையும் எடுத்துக்கிட்டு நம்மளால் என்ன கூட கொடுக்க முடியும், இந்த கடையில் என்ன பண்ண முடியும் அப்படின்றதையும் பார்த்தோம். இந்த அரிசி வகைகள் எல்லாமே வந்து நேரடி விவசாயிகிட்டேருந்து நேரடி கொள்முதல் பண்ணுறோம்.
இப்போ வந்து நம்ம கடையில் வந்து இந்த பாரம்பரிய அரிசிகளில் உருண்டைகள், அப்புறம் அரிசி, முழு அரிசி, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நாங்களும் பண்ண போகிறோம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் சார் லிங்க் போடுவார். அது இல்லாமல் வந்து ஃபோன் நம்பரும் இருக்குது. நீங்கள் வேணுன்றதை அதில் கேளுங்க. நம்ம கடையிலையும் அவைலபிள் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஐட்டம்ஸ் வந்து நம்மளது கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் கொடுக்கறத ஒழுங்கான முறையில் முறையான படியில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஐட்டம்ஸ் இப்போதைக்கு கம்மியாக வச்சுருக்கோம். டைமிங் வந்து 2, 2:30 அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து சுண்டல் கிடைக்கும், சூப் கிடைக்கும், டீ கிடைக்கும், பணியாரம், அப்புறம் வடை வந்து 3 o'clockல ஸ்டார்ட் ஆகி 9 மணி வரைக்கும் அவைலபிலிட்டி பொறுத்து இருக்கும். அம்மா தான் வீட்டிலேருந்து எல்லா மாவுமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. 3 to 9 வந்து கண்டிப்பாக அவைலபிலிட்டி பொறுத்து இருக்கும். நம்ம Chennai யில் வந்து Puzhuthivakkam, அதாவது Madipakkam பக்கத்தில் Puzhuthivakkam Main Road number 44, Puzhuthivakkam corporation ஆஃபீஸ்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ்குள்ளே இருக்கும். கூகுள் மேப் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் வந்து. நம்ம நோக்கமே வந்து கடைக்குள்ள வந்து நம்ம இது பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. நம்ம நோக்கமே நீங்கள் வீட்டில் கூட செஞ்சு சாப்பிடுங்க. என்ன வேணுமோ அது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா கூட நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித் தருவேன்.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.